Hi friends, welcome to Noor terrace garden. நம்ம அன்றாட சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய காய்களில் மிக முக்கியமானது கத்திரிக்காய். கறி குழம்புலேருந்து கருவாட்டு குழம்பு வரைக்கும் இன்னைக்கு கத்திரிக்காய் இல்லாத குழம்பே இல்லை. நம்முடைய அன்றாட உணவு தேவைகளில் கத்திரிக்காய் மிக முக்கியமானதாக இருக்குது. கத்திரியில் மணப்பாறை கத்திரி, இலவம்பாடி முள் கத்திரி, நாமக்கல் பொண்ணு கத்திரி, பவானி கத்திரி, சவுந்தம்பட்டி கத்திரி, குளத்தூர் வெள்ளை கத்திரி, மதுரை கம்மா கத்திரி, குலசை கத்திரி, செம்பேரி கத்திரி, பஞ்சங்குப்பம் கத்திரி, செல்லக்குடி கத்திரி அப்படின்னு சொல்லிட்டு நூறுக்கும் மேற்பட்ட பாரம்பரிய நாட்டு ரகங்கள் இருக்குது. நம்முடைய முன்னோர்கள் அவர்கள் வசிக்கக்கூடிய சூழலுக்கேற்ப அங்குள்ள மண்ணின் தன்மைக்கேற்ப ரகங்களை தேர்ந்தெடுத்து பயிர் செஞ்சுட்டு வந்தாங்க. உதாரணத்துக்கு இலவம்பாடி முள் கத்திரி. இலவம்பாடி வேலூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு சின்ன கிராமம். இங்கே விளைவிக்கப்படக்கூடிய கத்திரிக்காய் மிகவும் சுவையானது. காரணம், இந்த மண்ணில் இயற்கையாகவே சுண்ணாம்பு சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இந்த இலவம்பாடி முள் கத்திரிக்கு அரசாங்கம் புவிசார் குறியீடு வழங்கியிருக்கு. இந்த கத்திரியின் மூலமாக இன்னைக்கு இலவம்பாடிங்கிற பேர் நாடு முழுவதும் தெரியுது. இந்த கத்திரி அதிக அளவு வேலூர் மாவட்டத்தில் வேலூர், ராணிப்பேட்டை, குடியாத்தம் அதை சுற்றி உள்ள பகுதிகளில் கிடைக்கிது. பல தலைமுறைகளாக இந்த பகுதியில் உள்ள விவசாயிங்க இந்த ரகத்தை பயிர் செஞ்சுட்டு வராங்க. முன்பெல்லாம் இந்த பகுதியில் உள்ள பெண்கள் கல்யாணம் முடித்து மணமகன் வீட்டுக்கு செல்லும்போது கூட நிறையா இந்த முள் கத்திரிக்காவை சீராக கொடுத்து அனுப்புவாங்க. இந்த பகுதிக்கு யாராவது விருந்தினர்கள் வந்திருக்கும் போதும் அவங்க திரும்பி போகும்போது அன்பளிப்பாக இந்த கத்திரிக்காவை கொடுத்து அனுப்புவாங்க. கத்திரிக்காய் வாங்குவதற்காகவே பல ஊர் மக்கள் இந்த பகுதிக்கு செல்லுவாங்க. இந்த ரக செடியுடைய இலைப்பகுதி, தண்டு பகுதி, காய் பகுதி அனைத்துலேயும் முட்கள் இருக்கும். எண்ணெய் கத்திரிக்காய் வைக்கிறதுக்கு இது ஒரு மிக சிறந்த ரகம். நம்முடைய மாடி தோட்டத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளாக இந்த ரகத்தை பயிர் செஞ்சுட்டு வந்தோம். இது மாதிரி புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் செல்லக்குடி அப்படிங்கிற ஊரில் ஒரு ரகத்தை பயிர் செஞ்சுட்டு வராங்க. அந்த ரகத்துக்கு செல்லக்குடி கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு பேர். குலசை கத்திரிக்காய். இந்த குலசை கத்திரிக்காய் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் திருச்செந்தூர் அருகில் உள்ள குலசேகரப்பட்டினம் கடற்கரையை ஒட்டிய உள்ள கிராமம். அந்த பகுதியில் விளைவிக்கப்படக்கூடிய ஒரு ரகம். அங்குள்ள உப்பு மண், கடற்கரை ஒட்டிய காற்று, அதுக்கு தகுந்தது போல் இந்த ரகத்தை தேர்ந்தெடுத்து அந்த மக்கள் பயிர் செஞ்சுட்டு வராங்க. நம்ம கடலூர் மாவட்டத்தில் பரங்கிப்பேட்டை ஒன்றியம் கொத்தட்டை ஊராட்சி பஞ்சங்குப்பம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் அங்கே ஒரு ரகத்தை சாகுபடி பண்ணுறாங்க. அந்த ரகத்துக்கு பஞ்சங்குப்பம் ரகம் அப்படின்னு சொல்லிட்டு பேர். இது போன்று நம்முடைய முன்னோர்கள் அந்த மண்ணுடைய தன்மைக்கேற்ப பாரம்பரிய ரகங்களை தேர்ந்தெடுத்து பயிர் செஞ்சுட்டு வந்தாங்க.
நம்முடைய பாரம்பரிய மரபு ரகங்கள்லாம் இன்னைக்கு ஏதோ ஒரு குறிப்பிட்ட விவசாயிகள்கிட்ட மட்டும்தான் இன்னைக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு கத்திரிக்காண்டா கடையில் கிடைக்கிறது இந்த ஒரு பச்சை கலர் கத்திரிக்காய் தான் எங்கள் பகுதியில் பெரும்பாலும் கிடைக்குது. நம்முடைய பாரம்பரிய மரபு ரகங்கள் ஊருக்கு ஒரு ரகம், ரகத்துக்கு ஒரு வண்ணம். வண்ணங்களில் வெள்ளை, ஊதா, அடர் ஊதா, வெளிர் ஊதா, பச்சை, அடர் பச்சை, வெளிர் பச்சை, ஒவ்வொரு வண்ணத்துலேயும் கோடு போட்டது, கோடு போடாதது, டிசைன் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு ரகங்கள் இருந்துச்சு. ஒவ்வொரு ரகமும் ஒவ்வொரு விதமான சுவையில் இருக்கும். இன்றைக்கு மார்க்கெட்டில் நிறையா ஹைப்ரிட் ரகங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. பச்சைன்னா எல்லா கடையிலையும் பச்சை தான், ஊதான்னா எல்லா கடையிலையும் ஊதா தான் இன்றைக்கி கிடைக்கிது. இறுதியாக நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க இந்த கத்திரிக்காய், இது வந்து பிளாக் பியூட்டி. பேருக்கு தகுந்த மாதிரி இந்த ரகம் பல பலன்னு இருக்குது. பிளாக்காக இல்லைனாலும் அடர் ஊதா நிறத்தில் பார்க்கறதுக்கு அழகாகவும் ரொம்ப சுவையாகவும் இருக்குது.